வணக்கம். கூடூர் ஆட்டுச்சந்தை வியாழக்கிழமை நைட்டு பன்னிரெண்டு மணிக்கு மேலே குட்டிகள் ஆடுகள் எல்லாமே வர ஆரம்பிச்சிருது. மறுநாள் காலையில் வெள்ளிக்கிழமை தான் காலையில் இன்றைக்கி தான் நம்ம வந்து இதை பதிவு பண்ணோம். தாயாடுகள் ரொம்ப தரமாக வந்துருந்துச்சு. பதிமூன்றாயிரத்துக்கு மேலே ஆடுகள் குட்டியோடு எடுக்கலாம். நாலு பல் ஆறு பல் நல்ல பெருவெட்டான ஆடுங்க, தரமான ஆடுங்க, ரொம்ப தெளிவான ஆடுகள் வந்துருந்துச்சு. வளர்ப்புக்கு தகுதியுள்ள ஆடுகள். ஆயிரரூவா கூடனாலும் தாராளமாக இந்த சந்தையில் எடுக்கலாம், குட்டியோடு எடுக்கலாம். இந்த இப்போ பார்த்துட்டு இருக்கிற ஆடுங்க வந்து பதினாலாயிரம் ரூபாய்க்கு தலை, ஒரு தலை பதினாலாயிரம் ரூபாய்க்கு இது தீர்ந்துருச்சு. இந்த ஆடு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ரெண்டு ஆட்டுக்கிட்ட இருக்குன்னாங்க.
ம்
அதில் முப்பது குட்டி இருக்குது உள்ள, மற்ற சினை ஆடுங்க.
அப்படியா? ஒன்றும் இல்லை தலைவா, உண்மை கொஞ்சம் தீனி கொடுத்தேன்னு வச்சுக்க,
எதுவும் முத்தல் ஆடு இல்லை, நல்லா இளம் ஆடுங்க தான், நல்ல தரமான ஆடுங்க.
வெளியே சும்மா நம்ம கடா குட்டி கொடுக்குற ஃபீடு இது கொடுக்கணும்.
பார்த்தாலே தெரியும், நல்லா வளர்க்குறதுக்கேற்ற தகுதியான ஆடுங்க. நீங்கள் பத்து ஆடு வேணாலும் பொறுக்கி பிடிச்சிக்கலாம். என்ன கூட ஒரு ஐநூறுரூவா சொல்கிறாங்க. இந்த ஆடு பாருங்கள், இதெல்லாம் பதிமூன்றாயிரம். இந்த ஆடுங்க எல்லாமே தெளிவாக இருக்குது, ஆட்டிலலாம் எந்த குறையும் இல்லை, தரமாக இருக்குது. இப்போ நீங்கள் இதில் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாலஞ்சு ஆடுங்க இந்த மணி கட்டி விட்டுருக்காங்க பாருங்கள்.
ம்.
ரெண்டு பல் நாலு பல், அதெல்லாம் ஒரு ஆடு இருபதாயிரரூவா சொல்கிறாங்க. குட்டியோடு இருக்குது, நம்பி வாங்கலாம், நோய் இல்லை, சுத்தமாக இருக்குது. வளர்ப்புக்கு ஆடு வேணுன்றவங்க தாராளமாக எடுக்கலாம். இந்த சந்தை ரொம்ப த தெளிவாக இருக்குது. கிடாய் குட்டிகள் வந்து வாங்க முடியல, விலை கூட தான் இருக்குது. ஆனால் தாயாடுகள் வாங்கிறதுக்கு தகுதியான சந்தை. நன்றி.